Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் புளி மிளகாய் தொக்கு தான் செய்ய போகிறோம். இது நாக்கினுடைய சுவை சுண்டி இழுக்குன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க அந்த புளி மிளகாய் தொக்கு ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மண் பாத்திரம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மண்சட்டி சூடேறவும் 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரவும் 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக சேர்க்கணும், நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கக்கூடாது. அடுத்ததாக அது கூட 4 இனுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகத்தை இந்த ரெசிபிக்கு மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஹீரோவான பச்சை மிளகாய் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாய் ரொம்ப காரமானதாக நீங்கள் சேர்க்க வேண்டாம், மீடியம் அளவுக்கு காரம் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இது அப்படியே ஒரு 2 நிமிஷம் வதக்குங்க. வதக்குனதுக்கு அப்புறமா இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அது கூடயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. வதக்குனதுக்கு அப்புறம் தான் நம்ம புளித்தண்ணி சேர்க்க போகிறோம். இந்த புளித்தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னக்கூட்டி இந்த எண்ணெயில இதை நல்லா வதக்கி விடும் போச்சுல அந்த பச்சை மிளகாவும் வெங்காயமும் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வெந்து வரும். இது அப்படியே ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் குறைவான திவியில் நீங்கள் மூடி போட்டீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு நிறம் மாறி நம்மளுக்கு வெந்து வரும். இப்போ ஒரு ஆட்டம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் இதில் புளித்தண்ணி சேர்த்துக்கிடலாம். புளித்தண்ணி நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்காக கரைச்சி வச்ச எல்லா புளித்தண்ணியுமே நீங்கள் சேர்த்துற வேண்டாம், ஓரளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் டேஸ்ட் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு புளிப்பாக இருந்தது மாதிரி தான் இருக்கும். அந்த வெங்காயத்தோட அந்த பச்சை மிளகாவோட சேர்ந்து வேகும் போச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். முதல்ல இந்த ரெசிபி இதை மாதிரி தண்ணியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இதை அப்படியே விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்து இதை மாதிரி வெந்து வரும். இதை மாதிரியே நீங்கள் அப்பப்போ லைட்டாக திறந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சலசலன்னு இருந்தது மாதிரி தான் இருக்குது. இன்னும் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10-15 நிமிஷம் நீங்கள் மூடி போட்டு குக் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் இது நல்லா கெட்டித்தன்மை ஆகும். அதே சமயத்தில் ரொம்ப அப்படியே அந்த தண்ணியெல்லாம் வற்றி ரொம்ப கெட்டித்தன்மையாக எடுத்துறாதீங்க. இதை மாதிரி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. மண்சட்டிங்கிறதுனால நீங்கள் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் நல்லா கொதி வந்து இன்னுமே அது நல்லா கெட்டித்தன்மை ஆகும். இப்போ இந்த ரெசிபியை வந்து நீங்கள் நல்லா சூடாக இருக்கிற சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சைட் டிஷ்ஷாவோட நீங்கள் பயன்படுத்திக்கிடலாம். இதில் புளிப்பு இருக்குது, உப்பு இருக்குது, அந்த வெங்காயத்தில் உள்ள இனிப்பு இருக்குது, காரம் இருக்குது, எல்லாம் சேர்ந்து ஒரு அட்டகாசமான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண Candy Store Tamil மறக்காதீங்க.